நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.
Imam Shafi School admission for twenty twenty-four to twenty twenty-five is going on. For more information, zero four three seven three two four two five zero six.
அதிரை பண்பலையின் அன்பான நேயர்களுக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் ஆர்ஜே ஃபாஹிரா. இன்னைக்கு இந்த மகளிர் தின சிறப்பு நிகழ்ச்சியில நம்ம கூட இணைந்திருக்கிறாங்க பட்டுக்கோட்டை அரசு மாதிரி ஆண்கள் மேல்நிலை பள்ளியின் கம்ப்யூட்டர் ஆசிரியை மிஸ்ஸஸ் சுமித்ரா சத்தியமூர்த்தி அவர்கள். வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தின அறிமுகத்தை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
அதிரை பண்பலை நேயர்களுக்கு உலக மகளிர் தின வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் சுமித்ரா சத்தியமூர்த்தி. என்னுடைய சொந்த ஊர் அதிராம்பட்டினம் பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை உள்ளூர் அப்படின்ற ஒரு கிராமம். இன்னும் சொல்ல போனால் அதிராம்பட்டினம் கடற்கரையிலிருந்து வீசக்கூடிய அந்த கருவாட்டு வாசத்தில் கவிதைகளை கருக்கொண்டு எழுத தொடங்கியவள் அப்படின்னு சொல்லலாம். நான் கடந்த ஒரு ஒன்பது வருடமாக அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியிலையும் பதினைந்து வருடமாக அரசு ஆண்கள் மேல்நிலை பள்ளியும் கம்ப்யூட்டர் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இலக்கிய ஆர்வம் அப்படின்றத பொறுத்தவரையும் ஒரு மூன்று புத்தகங்கள் வெளியிட்டிருக்கேன். அதில் இரண்டு புத்தகங்கள் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவங்க வந்து அந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்பாசிரியர் விருது, இந்து தமிழ் நாளிதழோட அன்பாசிரியர் விருது தஞ்சாவூர் மாவட்டத்துலேருந்து ஒரே ஆசிரியரை செலக்ட் பண்ணாங்க. அதில் நான் செலக்ட் ஆனேன். தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒளிரும் ஆசிரியர் விருது, இன்னும் பல அமைப்புகளோட விருதுகளை நான் வாங்கியிருக்கேன்.
இப்போ இந்த மகளிர் தினத்துல ஒவ்வொரு பெண்ணும் தினமும் சந்திக்கக்கூடிய சவால்கள் என்னென்னலாம் இருக்கு?
சவால்கள் அப்படின்னு எடுத்துட்டோன்னா அவளுடைய சமூகம் இதுவரையும் கட்டமைத்து வைத்திருக்கிற ஒரு கட்டமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பெண் அப்படின்னா இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னமையிலேருந்தே, அதாவது கடந்த ஒரு நூறு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அதுக்கு முன்னாடி நான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறேன். ஒரு கடந்த கடந்த காலங்களில் பெண்ணை குறித்து சில கட்டமைப்புகளை அந்த சமூகம் உருவாக்கி வச்சிருக்கு. அந்த கட்டமைப்புகளை அதுதான் அவளுக்கு மிகப்பெரிய சவாலாகவே இருக்குது. ஒரு பெண் அப்படின்னா நீ வந்து குடும்பத்தை தான் பார்த்துக்கணும், நீ வெளியில வரக்கூடாது, உனக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கக்கூடாது, நீ படிக்கக்கூடாது, எழுதக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது, இந்த மாதிரி சில கட்டமைப்புகள் வந்து முன்பிலிருந்தே கட்டமைக்கப்பட்டிருக்கு. அந்த கட்டமைப்புகள் தான் அவளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஒவ்வொரு பெண்ணுடைய வளர்ச்சிக்கும் என்னென்ன மாதிரியான தடைகள் வருது, அவங்க அந்த தடைகள்ல இருந்து எப்படி மீண்டு வரணும் மேம்?
ஏற்கனவே சொன்னது, அந்த கட்டமைப்புகளை என்னைக்கு கடந்து வரணும் அப்படின்னு நினைக்கும் போதே அவ வந்து தன்னுடைய வளர்ச்சியை பத்தி ஆஹ் ஒரு சிந்திக்கிறா, தன்னுடைய வளர்ச்சி குறித்து அவ முன்னேற ஆரம்பிக்கிறா அப்படின்னு சொல்லலாம். ஆஹ் இன்னும் சொல்ல போனா இந்த சமூகத்துக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னா, பெண்களை வந்து அறிவு சார்ந்து பார்க்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஆஹ் இன்னும் நான் சொ என்ன சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, ஒரு பெண்ணை கொண்டாடுவதானால் அவளுடைய படைப்புகளை கொண்டாடுங்கள், அவள் பருவம் அடைந்ததை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் எங்க போனாலும் சொல்லிட்டு இருப்பேன். ஆஹ் ஏன்னா ஒரு எந்த சமூகம் ஒரு பெண்ணை அறிவு சார்ந்து பார்க்க தொடங்குகிறதோ அப்பொழுதே அந்த சமூகம் வந்து மேம்பாடடையும், வெற்றி அடையும்.
இங்க வந்து ஆணாதிக்கம் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஆண்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது. யாரோ ஒன்றிரண்டு பேர் செய்யக்கூடியது. ஆனா அந்த கட்டமைப்பு முன்பே கட்டமைச்சிட்டாங்க. ஒரு இப்படித்தான் இருக்கணும் சமூகத்துல பெண்கள் அப்படின்றது கட்டமைப்பு. அதை இன்று உள்ள ஆண்கள் வந்து அது உடைபடாம பாதுகாத்துட்டு வராங்க. எல்லா ஆண்களும் ஆதிக்கம் செலுத்துறாங்கன்னு சொல்ல போ முடியாது, எல்லா பெண்களும் அடங்கி போறாங்க அப்படின்னும் நம்ம சொல்ல முடியாது. இது அவ முன்னாடி இருக்கிற சவால்.
நீங்க ஒரு ஆசிரியரா இருக்கிறதையும் தாண்டி இலக்கிய துறையில ஒரு பெண்ணா இருந்துட்டு இருக்கீங்கல்ல, அதுல நீங்க சந்திச்ச சவால்கள் என்ன, அதை பத்தி சொல்லுங்க.
ஆசிரியர் பணி அப்படின்ற போது இன்ன இன்னைக்கு வந்து பெண்கள் வேலைக்கு போகலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வந்திருக்கோம். ஆனாலும் அந்த சம்பாத்தியத்தை வீட்டில் கொடுத்துட்டு நீ எப்பவும் போல பெண்கள் எப்படி வீட்டு வேலைகள்லாம் செய்துட்டு அடக்கம் ஒடுக்கமா இருப்பாங்களோ அது மாதிரி இருங்க அப்படின்றது தான் அந்த அளவுக்கு கொஞ்சம் எல்லாரும் மேம்பாடு அடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கான முழுமையான ஒரு அவளுக்கான உரிமைகள் கிடைச்சிருச்சு, எழுதலாம் படிக்கலாம் அப்படின்ற நிலை இருக்கா அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்ப இலக்கியத்தை பொறுத்த வரையும் நான் கவிதைகள் எழுதுவேன். அந்த கவிதைகள் எழுதும்போது காதல் கவிதைகளா ஆஹ் எழுதுவேன். அப்போ வந்து என்ன காதல் கவிதைகளா எழுதுறீங்க, ஒரு பெண் நீங்க, ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் ஆஹ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நான் சொல்லுவேன், ஒரு வயசு நம்ம கடந்தாச்சு, இப்ப நம்ம எழுதலாம், ஆஹ் ஒரு நாற்பது வயசு கடந்தாச்சு, ஔவையார்லாம் பாட்டு எழுதலாம் அப்படின்னு நான் வந்து ஒரு ஒரு நகைச்சுவையா சொல்லிட்டு கடந்து வருவேன். ஆஹ் ஆனா இவங்க வந்து தன்னுடைய சொந்த அனுபவங்களை தான் எழுதுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தாக்குதல் இருக்கும். அது நம்மளை தாண்டி நம்ம குடும்பத்தை பாதிக்கும் அப்படின்ற ஒரு பயம் வரும். சரி, இது நமக்கு மட்டும்தான் இந்த தாக்குதல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்னாடி திரும்பி பார்த்தோம்னா, கவிஞர் அப்துல் ரஹ்மான் அவரே ஒரு கவிதையில சொல்லியிருப்பாரு, உம் காதலையே எழுதி கொண்டிருக்கிறீர்களே, பிரச்சனைகளை எழுதுங்கள் என்கிறார்கள், காதலை விட பெரிய பிரச்சனை ஏது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்த கவிதையை நான் படிக்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, அப்ப இந்த சமூகம் நம்மளை மட்டும் கேள்வி கேட்கல, அது ஒரு ஆணா இருந்தாலும் இதே கேள்வியை தான் கேட்குது அப்படின்றது அந்த பிரச்சனையை கடந்து வர்றதுக்கு எனக்கு ஒரு பெரிய உதவியா இருந்தது. அந்த அனுபவத்தை வச்சுட்டு நம்ம என்ன பண்றோம், மேலும் நம்ம நம்மளை வளர்த்திக்கணும், நிறைய எழுதணும் அப்படின்றத வந்து நம்ம முன்னெடுக்கிறோம். இதுக்கு நிறைய ஆஹ் நிறைய வந்து சப்போர்ட் பண்றாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். நிறைய ஆண்கள் தான் அந்த இடத்துல வந்து சப்போர்ட் பண்றாங்க. நீங்க நல்லா எழுதுறீங்க, எழுதுங்க அப்படின்ற ஒரு ஆதரவு கொடுக்கறது பார்த்தோம்னா ஆண்கள் தான். அப்போ ஒட்டுமொத்த அடக்குமுறைக்கும் ஆண்கள் மட்டும்தான் காரணம் அப்படின்றத நம்ம அந்த இடத்துல சொல்லிட முடியாது.
இப்போ பெண் இலக்கிய படைப்பாளிகள் குறைவா இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
நம்மளுடைய கடமைகள் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரையறை வைத்து வச்சிருக்காங்க. அதை தாண்டி நம்மளால வர முடியல. ஒரு பெண்ணுன்னா நீ வீட்டுல பணிவிடைகள் செய்துட்டு இருக்கணும், ஆஹ் இந்த மாதிரியான ஒரு வரையறைகள் இருக்கு. அதனால அவங்களுக்கு அதை தாண்டி வர்றது, அதை தாண்டி வேலைக்கு போறாங்கன்னா ரெட்டை பழுவாயிடுது. வீட்லயும் வேலை பார்த்துக்கணும், நீ வெளியிலயும் வேலை பார்த்துக்கணும். இதை தாண்டி அவங்களுக்குன்ற ஒரு ஒரு நேரம், அவங்களுக்குன்னு ஒரு பேஷன், அவங்களுக்குன்னு ஒரு ஆசை, இதெல்லாம் எதுவும் தனிப்பட்ட முறையில இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரியே தான் இன்னும் இருக்கு. எங்க அம்மா எல்லாம் பா ஒரு தியாகத்தை கட்டமைப்பாங்க. எங்க அம்மாலாம் பாருங்க, உம் இவ்வளோ தியாகம் பண்ணியிருக்காங்க எங்களை வளர்த்துறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அந்த தியாகத்தின் உருவமாக தான் பெண்ணை வந்து ஒரு சித்தரிக்க முற்படுவாங்களே தவிர அவங்களுக்குன்னு சில விருப்பங்கள் இருக்கும். அவங்க வந்து படிக்கலாம், எழுதலாம் அப்படின்றது வந்து யாருமே உலகம் ஏற்றுக்க தயாராக இல்லை.
ஒரு இலக்கியத்துறை அப்படிங்கிறதையும் தாண்டி ஒரு பெண்ணா உங்களுடைய லைஃப்ல நிறைய இன்னல்களை நீங்க சந்திச்சிருப்பீங்க. அதை பத்தி எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
ஒரு என்னை பொறுத்தவரையும் சூழல் அப்படின்னா கிராமத்து சூழல். அங்கே படிக்கிறதே வந்து ஒரு பெரிய ஒரு சவாலாக தான் இருந்தது. பன்னெண்டாவதற்கு பிறகு படிக்க வைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு சூழல் தான். அதை தாண்டி தான் நம்ம படிக்க வந்தோம். அதுக்கப்புறம் இப்போ எழுத்து பணிக்கு வரும்போது வே வேலைக்கு போகும்போது என்னுடைய கணவர் வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு எல்லா நேரத்துலையும் எனக்கு வந்து என்னை பூஸ்டப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது வழியாக தான் நான் வேலைக்கே போனேன். என்னுடைய மேற்படிப்பு, வேலை எல்லாத்துக்கும் காரணமாக இருந்தது என்னுடைய கணவர் தான்.
இன்னைக்கு இருக்க சமுதாயத்துல ஒரு பெண்ணுடைய வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறது ஆண்களா அல்லது பெண்களா மேம்?
தனிப்பட்ட முறையில் நான் சொல்லலை, இப்போ சொல்ல போகிறது தனிப்பட்ட முறையில் நான் சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக இந்த பெண்களோட முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கிறது அப்படின்றது ஆண்களால் உருவாக்கப்பட்ட அந்த ஒரு சமூக கட்டுப்பாடு தான். ஆனால் இன்னைக்கு அந்த புரணி பேசுகிறதோ, ஒரு பெண்களுக்கு பெண்களை வந்து பின்னாடி பேசி அவங்களோட வளர்ச்சியை தடுக்கிறதோ, இதை வந்து பெண்களால் முன்னெடுக்கப்படுகிறது. அதுக்காக பெண்களே தான் இதை செய்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த பெண்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, ஆண் புத்தி பதிய வைக்கப்பட்ட பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் ஒரு அந்த ஆஹ் ஷாலினி எழுத்தாளர் ஷால் ஷாலினி இருக்காங்க இல்லையா, ஆஹ் அவங்க சொல்லும்போது சொல்லியிருப்பாங்க, அந்த ஆண்கள் வந்து பெண்கள் இப்படி தான் இருக்கணும், தனக்கான ஒரு அடிமை, தனக்கு தனக்கான ஒரு பணிவிடைகள் செய்யக்கூடிய, நம்ம சொல்வதையெல்லாம் கேட் கேட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பெண்களை வந்து வடிவமைக்கும் போது எல்லா நேரமும் அவங்க இருந்து பார்த்துக்க முடியாதாம். கூடவே இருந்து ஆஹ் இவங்க சரியாக தான் இருக்காங்களா, நம்ம தான் நம்ம வடிவமைச்ச மாதிரி தான் இருக்காங்களான்னு கூடவே இருந்து பார்த்துக்க முடியாதான். அந்த பணியை வந்து பெண்களோட தலையில திணிச்சது தான் அவங்களோட முதல் வெற்றி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ எல்லாத்தையும் நீ இப்படி தான் இருக்கணும், இப்படி சரியா பண்ணலன்னா உங்க அப்பாவுக்கு பிடிக்காது, உன் கணவருக்கு பிடிக்காது, ஆஹ் நான் மற்றவங்களுக்கு பிடிக்காது அப்படின்றதெல்லாம் சொல்லி சொல்லி வளர்த்துறது யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வீட்டில் உள்ள பெண்கள் தான். அப்ப பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரி அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பம் அந்த இடத்துல தெரியும். ஆனா அந்த புத்தி யாருனால பதிய வைக்கப்பட்டது அப்படின்றதுனா அப்படின்னு பார்த்தோம்னா சமூகத்தினால. அந்த சமூக அடிப்படையா அமைப்புகளை வரையறைகளை உருவாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் தான். என்றோ ஒரு கட்டமைக்கப்பட்ட அந்த அமைப்பு இன்ன வரையும் உடையாம பாதுகாத்துட்டு வர்றதும் ஆண்கள் தான். அதுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பா இருக்குது அந்த பெண்கள். அப்ப ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு சலைச்சங்க கிடையாது அந்த முன்னேறதை தடுக்கிறது அப்படின்றது. ஆனா அடிப்படை யாருன்னா ஆண்களால் கட்டமைக்கப்பட்ட அந்த சமூக அமைப்பு தான்.
ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கிடைக்கணும், பெண்களுக்கான சமத்துவம் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மகளிர் தினமே உருவாகி இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இத்தனை வருஷமா இந்த மகளிர் தினத்தை நம்ம அனுசரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல அந்த சமத்துவம் கிடைச்சிருச்சா மேம்?
இது வந்து ஒரு டூ தௌசண்ட் செவன்டீனில் உள்ள ஒரு ரிசர்ச் பற்றின ஒரு விஷயத்தை நான் இங்கே ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்.
ஒரு ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபடி ஆண்களும் பெண்களும், இப்போ நம்ம எல்லாருமே நினைக்கிறோம் ஆண்கள் பெண்கள் எல்லாரும் பெண்கள்லாம் நிறைய பேர் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க அப்படின்லாம் நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் படி பெண்களோட பிறப்பு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆண்களுக்கு இணையாக தான் இருக்குது. படிக்கிறதும் எஜுகேஷனும் ஆண்களுக்கு இணையாக தான் இருக்குது. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க வேலைக்கு போகிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இல்லை. அவங்களுக்கான ரெண்டு பேருக்கான வித்தியாசம் வந்து ஒன் is to five அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை ஏர்னிங், அதை வந்து ஜிடிபி, நாட்டோட ஜிடிபியை அஃபெக்ட் பண்ணுற அளவுக்கு இவங்களோட வேலைக்கு போகிற அளவு வந்து குறைபடுது, அந்த ரேஷியோ வித்தியாசப்படுது. இதுக்கான வந்து ஒரு ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாம் வச்சு தான் அந்த கணக்கீடுகளை அவங்க பண்ணுறாங்க. அப்படி பண்ணும்போது இவங்க வேலைக்கு போகிறதில்ல. அந்த வேலைக்கு போகாததுனால அவங்களோட வாழ்க்கை தரம் அப்படின்றது ஆண்களோட ஒப்பிடும்போது கொஞ்சம் தாழ்வாக தான் இருக்குது. அப்போது நம்ம நமக்கு முன்னாடி ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பின்பமாக தெரியுமே தவிர எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, பெண்கள்லாம் நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க, இன்னும் சொல்ல போனால் பெண்களுக்கு நிறைய வேலை கிடைச்சிருது அப்படின்றது கூட சொல்லுவாங்க. ஆனால் அவங்களுக்கான ஊதியம்லாம் பார்க்க போனோம்னா ஒரு ஒருத்தர் ஒரு ஆணுக்கு ஒரு எண்ணூறுரூபா கிடைக்கக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணுக்கு அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி ஐம்பது ரூபாய் தான் கொடுக்கக்கூடிய சூழல்லாம் இருக்குது. அப்போ இந்த வேறுபாடு சம ஊதியம் கிடைக்குதா அப்படின்னா இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் மாறலாம். ஆனால் ஒட்டுமொத்த நாட்டோட வளர்ச்சி அந்த ஜிடிபியில் பெண்கள் சமமாக வேலைக்கு போனால் மட்டும்தான் நம்ம நாடு முன்னேறும். அது அந்த நிலைமைக்கு நாம இன்னும் வரல. இந்த ஜிடிபி அந்த பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்ம உலகத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அஞ்சாவது இடத்துல தான் இருக்கோம்.
பெண்களுக்கான உரிமைகள் முன்னாடியை விட இப்ப நிறைய இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஒரு பக்கம் மறைமுகமா பெண்கள் அடிமைப்படுத்தப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க மேம்?
ஆ மறைமுகமாக அடிமைப்படுத்தப்படுறாங்க அப்படின்றது அது உண்மை. எப்போ வந்து ஒரு பெண்ணுக்குள்ளேயே பதிய வச்சுட்டாங்க, உன்னோட கடமைகள் இதுதான், நீ இந்த பணிகள் தான் செய்யணும், ஒரு குடும்பத்தில் நீ இந்த பணிகள் செஞ்சுட்டு இருக்கணும், இதை தாண்டி நீ செய்யும் போது நீ அந்த ஒரு ஒரு என்னது நீ ஒரு தவறான பெண்ணாக சித்தரிக்கப்படுவாய் அப்படின்ற ஒரு ஒரு பவுண்ட்ரிஸை வச்சுருக்காங்க. இதை வந்து அந்த பெண்களுக்கு புரியல. ஸோ ஒரு இவங்க கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும், யாரு ஆண்கள் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கணும், இல்லை மூத்த பெண்கள் அவங்க தான் இவங்களோட முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய மூத்த பெண்கள் அவங்க தான் இந்த விழுமங்கள் எல்லாத்தையும் அவங்க ஃபாலோ பண்ணிட்டு நீ இப்படியெல்லாம் இருந்தாதான் சரியா இருக்க அப்படின்ற ஒரு பொது புத்தியை வந்து அவங்களுக்குள்ள வச்சிருக்காங்க. இது வந்து ஒரு மறைமுகமாக அவங்கள அடிமை அடிமைப்படுத்துறது தான். ஆணும் பெண்ணும் சமம் தான், அவங்க வந்து இணையா இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கிறதுக்காகத்தான் இந்த வாழ்க்கை அப்படின்றத வந்து அவங்களுக்கு சொல்லலை. நீ இல்லை, நீ பணிஞ்சுதான் நடக்கணும், நீ இந்த மாதிரி வேலைகள்லாம் ஆண் செய்யக்கூடாது, ஒரு பெண் தான் செய்யணும் அப்படின்றதெல்லாம் வந்து ஒரு மறைமுகமான அடிமைப்படுத்துதல் அப்படின்னு சொல்லலாம்.
ஒரு பெண் இப்போ தைரியமா ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அவங்கள நீங்க ஒரு ஆண் மாதிரி இருக்கீங்க, ஒரு ஆணுக்கு நிகரா நீங்க ஒரு வேலை பாக்குறீங்கன்னு சொல்றாங்க. இதே வந்து ஒரு ஆணை நீங்க ஒரு பெண் மாதிரி செயல்படுறீங்கன்னு சொல்றப்போ அதை அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. அதுக்கான காரணம் என்ன?
அதுதான் பெண் அப்படின்ற போது அந்த இடத்துல தாழ்வா பார்க்கறதுனால தான் ஒரு பெண் வந்து ஒரு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்படிலாம் இருக்கும்போது நீ ஒரு ஆண் மாதிரி, என்னோட பொண்ணை வந்து நான் ஒரு ஆம்பளை பிள்ளை மாதிரி வளர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பெற்றோர்கள் சொல்றதை கூட நீங்க பார்த்துருக்கலாம். அப்ப அந்த இடத்துல அந்த ஆண் தன்மை அப்படின்றது ஒரு மேல், மேல்னா உயர்வு, இங்கிலீஷ்லேயே அதுக்கு வார்த்தை பாருங்க, மேல்னு தான் இருக்கு. ஒரு உயர்வான இடம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த அதே ஒரு ஒரு ஆண் வந்து ஒரு பொறுப்பான பணிகளை நல்லா செய்துட்டு இருக்கான் அப்படின்ற போது அதை ஒரு பெண் தன்மைக்கு நம்மளால அவ்வளோ ஈஸியாக ஒப்பிட்டுட முடியாது. அப்போ வந்து அந்த திட்டக்கூடிய வார்த்தைகள் கூட அந்த இடத்துல பெண்ணுக்கான வார்த்தைகளை வச்சு தான் திட்டுவா திட்டுவாங்க. இது நம்ம சாதாரணமாகவே பார்த்துருப்போம். அப்போது பெண் அப்படின்னாலே ஒரு தாழ்வு அப்படின்ற ஒரு கருத்து தான் அந்த இடத்துல அது இருக்கு. அதனால அது அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல.
ஒரு ஆசிரியரா மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் நீங்க சொல்லக்கூடிய பெண்ணிய கருத்துக்கள் என்னவா இருக்கும்?
ஏன்னா நான் இப்போ வந்து ஒரு ஆண்களுக்கு மட்டும்தான் பாடம் நடத்திட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒன்பது வருஷம் பெண் பெண்கள் பள்ளியில் இருந்தாலும் இன்னைக்கு ஆண் பிள்ளைகள் கிட்ட நான் சொல்றது, ஒரு பெண்ணை வந்து ஒரு சக உயிராக பாருங்க, அவ்வளோதான். அவளை வந்து நான் எங்களோட குல தெய்வம், நீ தான் வந்து இந்த குடும்பத்துக்கே ஒரு எப்படி சொல்றது குல விளக்கு, உன்னோட நதிகளுக்கோட பேர், மலையோட பேர், எல்லாத்தோட பேரையும் வந்து ஒரு பெண்ணோட பேரை தான் வச்சுருக்கோம், உன்னை வந்து சாமி மாதிரி பார்க்குறோம் அப்படிலாம் சொல்லி வந்து ஒரு கிளாரிஃபை பண்ணுவாங்க. ஆனால் அதெல்லாம் வேண்டாம். இது எல்லாமே வந்து நம்ம அடிமைப்படுத்துறதுக்கான இன்னொரு யுக்தி. எப்போ அடிமைப்படுத்த, என்னை எப்படி நீ அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் உணர தொடங்கிடுவாளோ அப்போ வேற ஒரு யுக்தி, உன்னை வந்து சாமி மாதிரி பார்க்குறோம், நீ குலசாமி மாதிரி பார்க்குறோம், இந்த குடும்பத்தோட குல விளக்கா பார்க்குறோம் அப்படின்றது இதுவும் அடிமைப்படுத்துறதுக்கான இன்னொரு யுக்தி தான். அப்போ பெண்கள் வந்து நீங்க சுதாரிச்சுக்கோங்க. அதே நேரத்தில் ஆண் பிள்ளைகள் கிட்ட சொல்றது, ஒரு சக உயிரா பாருங்க. சக உயிரா பார்க்கும்போது உனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள் இன்னும் ஆஹ் இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்றது தான்.
ஒரு பெண் சுதந்திரமா இருக்கணும்னா இன்னைக்கு இருக்க இந்த காலகட்டத்துல அவங்களுக்கு என்னெல்லாம் வேணும்?
பொருளாதார ரீதியா ஒரு தன்னிறைவு வேணும். அது சுயமா ஒரு சம்பாதிக்க கத்துக்கணும். இதை வந்து ஒரு சமூகத்துல சொல்லும்போது சம்பாதிக்கக்கூடிய பெண் இவ ரொம்ப திமிரா இருக்கா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஆக்சுவலா திமிரு கிடையாது, அப்படி ஒரு பிம்பத்தை உருவாக்குறது. உனக்கான விருப்பங்களை நீ சொல்ல தொடங்குற அப்படின்னு அர்த்தம். அந்த உனக்கான விருப்பங்கள், உனக்கான தேவைகள், உனக்குன்னு ஒரு நேரம், உனக்குன்னு ஒரு சந்தோஷங்கள், இதெல்லாம் வந்து எப்போ கிடைக்குது அப்படின்னு சொன்னா ஒரு பொருளாதார ரீதியா உன்னால ஸ்டாண்ட் பண்ண முடியும், யாரையும் நீ சார்ந்து இல்லை அப்படின்ற போது தான் அந்த ஒரு உண்மையான சுதந்திரம் அப்படின்றது உனக்கு கிடைக்கும்.
பெண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஆலோசனைகள் என்ன?
பொதுவாக அந்த பெற்றோர்கள் பார்த்தோம்னா ஆண் பிள்ளைகளை வந்து வம்சம் தலைப்பிப்பவர்களாகவும் பெண்களை வந்து வயிற்றில் நெருப்பாகவும் தான் பா பார்ப்பாங்க. இதை நான் வந்து என்னோட கவிதைகளில் கூட சில இடத்துல நான் குறிப்பிட்டிருப்பேன். இது அதிகமாக பார்க்கறது அம்மாக்களே வருத்தப்படுவாங்க, பெண் பிள்ளை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து அப்படி இருக்கக்கூடாது. ஆண் பிள்ளையா இருந்தாலும் பெண் பிள்ளையா இருந்தாலும் ஒரு பொதுவாக தான் பார்க்கணும் அப்படின்ற ஒரு கண்ணோட்டம் எல்லாருக்கும் இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட கோரிக்கை, வேண்டுதல் எல்லாமே.
ஒவ்வொரு பெண்களுக்கும் சமுதாயத்துல மன ரீதியா என்ன மாதிரியான ஆலோசனைகள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ இருக்கக்கூடிய பெண்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஆதங்கம் இருக்கும். அதை பெருசாக யாருமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. அது என்னோட கவிதைகளில் வந்து அங்கங்கே வெளிப்படும். இது அவங்க மனதிற்குள்ள இருக்கிறது. அதை சொன்னா கூட தப்பாயிடுமோ அப்படின்ற சில எண்ணங்கள் அவங்களுக்குள்ளே இருக்கும். இப்போ நான் சில இடத்துல சொல்லியிருப்பேன், களத்தையும் கழிவறையும் கழுவி, களம் அப்படின்றது பாத்திரம், கழிவறைன்றது பாத்ரூம், எல்லாருக்குமே தெரியும். ஸோ களத்தையும் கழிவறையும் கழுவியே காலம் முழுவதும் கழிந்து விடுமோ என்று கவலை கொண்டவளுக்கு அப்படின்னு ஒன்று இருக்கும். அப்போ அந்த பாத்திரத்தையும் பாத்ரூமையும் கழுவிட்டே நம்ம காலம்லாம் முடிஞ்சு போயிடுமோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து இருக்கும். அப்போ நீ என்ன பண்ணணும், அப்போ என்ன பண்ணணும், அதுலேருந்து மீண்டு வரணும். அப்போது இதுக்கான எடுத்துக்காட்டு ஒரு போல செய்தல் மாதிரி முன்னாடி நடந்ததை நம்ம வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும். அப்போ நான் சொல்கிறேன், அடுப்பெரித்த அடி அடுப்பெரித்த ஆயிரம் பேரில் ஒருத்தியேனும் ஒரு காவியத்திலும் இல்லை. அடுப்பை மட்டுமே எரிச்சிட்டு இருந்த ஒருத்தியும் ஒரு காவியத்திலும் இல்லை. காலம் காலமாக காப்பியங்கள் யாவும் கட்டுக்களை உடைத்தவளை தானே கொண்டாடுது. காப்பியங்கள் கூட என்ன பண்ணுது, அந்த கட்டுக்களை உடைச்சிட்டு யார் மீண்டு வந்தாலோ அவளை தான் கொண்டாடிட்டு இருக்கு. ஒற்றை கொங்கை பற்றி எறிந்து அற்றை மதுரை பற்றி எரித்த கண்ணகிக்குத்தான் இன்றும் விழா, புரிந்து கொள் பெண்ணே அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதாவது அந்த ஒற்றை கொங்கையை பிடுங்கி எறிந்து அற்றை மதுரையை பற்றி எரித்த அந்த கண்ணகிக்கு தான் இன்றும் விழா அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம், நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு ஒரு அடிமையா வீட்டுல பணிப்பெண்ணா அவங்க நீ சரியான ஒரு நல்ல ஒரு அடிமையா தான் வளர்ந்துருக்க அப்படின்ற ஒரு சான்றிதழ் வந்து உனக்கு தேவையில்லை. அந்த கட்டுக்களை உடைச்சிட்டு நீ எப்போ வர்றியோ அப்போ உன்னை காப்பியங்கள் கொண்டாடும். அன்னைக்கு இருக்கிற காப்பிய காலத்திலே கொண்டாடி இருக்காங்கன்னா இன்றைய தலைமுறை வருங்காலங்களில் உன்னை கொண்டாடும் அப்படின்னு சொல்றேன்.
இப்போ பெண்களுக்கான முழு சுதந்திரம், முழு உரிமைகள் அதெல்லாம் எப்போ கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இந்த தேதியில இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைச்சிருங்க, சுதந்திரம் கிடைச்சிருங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. ஆஹ் நம்ம வளர்ந்துட்டு இருக்கோம், அதை அதை நோக்கி நம்ம எல்லாருமே பய பயணிச்சிட்டு இருக்கோம் அப்படின்றது தான். ஆஹ் இதுல வந்து இன்னும் சொல்ல போனா பெரியாரை வந்து யாருமே ஒரு முன்னிலைப்படுத்தாம யாராலும் ஒரு பெண்ணியத்தையோ பெண்ணோட முன்னேற்றத்தையோ வளர்ச்சியையோ சொல்லிட முடியாது. அவர் வந்து நூற்றாண்டுகளுக்கு முன்பே அவருடைய கருத்துக்கள் வந்து எந்த சமரசமும் இல்லாத, எந்த பாசாங்குகளும் இல்லாத ஒரு பெண் உரிமை பற்றிய ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருப்பாரு. இன்று வந்து ஒரு ஆதிக்கத்தன்மையுள்ள ஆணால ஒரு நூ நூறு ஆண்டுகள் கடந்ததுக்கு அப்புறமும் அவரை ஏற்றுக்க முடியலன்னா எந்தவித பாசாங்குகளும் இல்லாத ஒரு கருத்தை வந்து அவர் முன் வச்சிருப்பாரு. அதை பின்பற்றலாம், நம்ம பின்பற்றி சுயமா சிந்திக்கலாம்.
நீங்க இந்த மகளிர் தினத்துல நினைவு கூற நினைக்கக்கூடிய மகளிர் யார்?
நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆஹ் அதுல நான் ஒரு சில கவிதைகளில் கூட சொல்லியிருப்பேன். ஆஹ் சாணி கரைசலோடு தான் நாளை தொடங்கினால் சாவித்திரிபாய் புலே அப்படின்னு ஒரு கவிதை எழுதியிருப்பேன். ஆஹ் இவங்க என்ன பண்ணுவாங்க, சாவித்திரிபாய் புலே அப்படின்றது நம்ம ஒரு பெண், பெண்கள் மட்டும் இல்லை ஆண்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க வேண்டிய ஒருத்தவங்க, மோஸ்ட்லி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இவங்க ஒரு ஆதரவற்ற பெண்கள், அபலை பெண்கள், சமூகத்திலா சமூகத்தினரால் கைவிடப்பட்ட கைம்பெண்கள், இவர்களுக்கான ஒரு கல்விக்கூடத்தை தொடங்கி இவங்க நடத்தும் போது தன்னோட தந்தையாராலேயே அவங்க வெளியேற்றப்படுறாங்க, வீட்டை விட்டு வெளியேற்றப்படுறாங்க. ஆனால் அவர் அவருடைய அவங்களுடைய மேற்படிப்பிற்காகவும் அவங்க வந்து அந்த பணியை முன்னெடுத்து செல்றதுக்காகவும் ரொம்ப காரணமாக இருந்தவர் ஜோதிராவ் புலே, அவர் அவங்களுடைய கணவர். இவங்க அந்த கல்விக்கூடத்துக்கு போகும்போது அந்த தெருவில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் என்ன பண்ணுவாங்களாம், சாணியை கரைச்சி இவங்க மேலே ஊற்றுவாங்களாம். ஏன்னா நீ வந்து ஒரு கல்விக்கூடம் நடத்துகிற, சமூகத்தில் கை அந்த பெண்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்து அந்த சமூகத்தை நின்று வீணை அடிச்சிட்டு இருக்க அப்படின்ற ஒரு எண்ணத்தில் சாணியை கரைச்சி ஊற்றுவாங்களாம். ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, இவங்க அதில் ரொம்ப பாதிக்கப்பட்டுறாங்க, கிளம்பி போகல, ஸ்கூலுக்கு போகல. அப்போ அவருடைய கணவர் என்ன பண்ணாராம், ஒரு மாற்று புடவையை நீட்டினாங்களாம். நீட்டி நீ கிளம்பி வேலைக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த சமூகமே சாணியை கரைச்சி ஊற்றும் போது நீ அங்கே போய் இந்த புடவையை மாற்றிக்கிட்டு உன்னோட பணியை செய் அப்படின்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணது ஜோதிராவ் புலே. அப்போது இந்த இடத்துல அந்த சாவித்ரிபாய் புலேக்கு ஒரு சப்போர்ட், ஒரு மிகப்பெரிய ஆதரவுகரமாக அவருடைய கணவர் இருந்தாலும் அன்றைக்கு அப்படிப்பட்ட கைவிடப்பட்ட பெண்களுக்கு எல்லாரையும் கல்வி கொடுத்து பல்வேறு துறைகளில் சிறந்த மகளிரை உருவாக்கி ஒரு சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றத்திற்கு காரணமாக இருந்தவர் சாவித்ரிபாய் புலே. அதனால அந்த இடத்த இந்த இடத்துல அவங்கள பற்றி பகிர்ந்துக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கருதுறேன். இன்னும் முத்துலட்சுமி ரெட்டி அவங்களாம் சொல்லலாம், பள்ளி படிப்பு படிக்கிறதே ரொம்ப மிகப்பெரிய சவாலாக இருந்தது. இன்னும் சொல்ல போனால் அந்த புதுக்கோட்டையில் அந்த கல்லூரியில் பெண்கள் படிக்கக்கூடாது அப்படின்றது இருந்த காலகட்டம். முதல் மருத்துவர், சமூக போராளி, எழுத்தாளர், மிகப்பெரிய மாற்றங்களுக்கு காரணமானவர், இதெல்லாம் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. தில்லையாடி வள்ளியம்மை, ராணி மங்கம்மாள், இவங்கெல்லாம் நீங்கள் ஆட்சியிலே அமரக்கூடாது, சதி திட்டம், அதாவது சதி ஆட்படணும், சதிக்கு ஆட்படணும், அதாவது கடனோடு சேர்ந்து உடன்கட்டை ஏறணும் அப்படின்ற இருந்த சமூகம். அப்போ முதல் முதலாக அவங்க வந்து ஒரு ஆட்சிக்கு வர்றாங்க. இவங்க எல்லாரையும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா சாவித்திரி புலேக்கு வந்து எப்படி ஒரு ஜோதிராவ் புலேவோ, முத்துலட்சுமி ரெட்டிக்கு அவங்க அப்பா நாராயணசாமி, இவங்க ராணி மங்கம்மாவுக்கு தன்னுடைய மகன், அவனுடைய இளவயது மகன், அவனுக்காக நான் உடன்கட்டை ஏற முடியாது, அவனை இருந்து நான் வளர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ஆட்சி கட்டில அமர்றாங்க. இப்படி ஏதோ ஒரு ஆணின் கரங்களை பற்று கொண்டுதான் அந்த பெண்கள் தன்னுடைய நிலையை வளர்த்தி கொள்கிறார்கள் என்பதை இங்கு நான் பதிவு செய்ய விளைகின்றேன்.
இப்போ பெண்கள் பத்தி இந்த மகளிர் தினத்துல நமக்கு நிறைய விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணீங்க. அதுல அதிரை பண்பலை நேயர்களுக்கு ஸ்பெஷலா நீங்க சொல்லக்கூடிய சிறப்பு தகவல்கள் என்ன?
முதல்ல வந்து இந்த அதிரை பண்பலைக்கு நான் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். ஏன்னா நம்ம ஒரு மிக மிகப்பெரிய நகரம் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஒரு ஒரு கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஊர். இங்கிருந்து இப்படிப்பட்ட ஒரு பண்பலை ஒரு மிக வெகு சிறப்பாக பயனுள்ள நிகழ்வாக எல்லாருக்கும் தகவல்களோடு ஒரு பொழுதுபோக்கோடு சேர்ந்து நிறைய தகவல்களை ப கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றதே ஒரு ரொம்ப பெரிய விஷயம். இவங்களுக்கு நேயர்களுக்கு எல்லாருக்கும் இந்த மகளிர் தினத்தோடு சேர்ந்து சொல்லிக்கிற சொல்லிக்க விரும்புகிற விஷயம் என்னென்னா, எப்பவும் சுயத்தோடு இருங்கள். அடுத்தவர்களுக்காக உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் வந்து அழுத்தி கொண்டிருக்காதீர்கள். அது என்றாவது ஒரு நாள் வெடித்துவிடும், விபரீதமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஆகையால் சுயத்தோடு இருங்கள். உங்களுக்கான ஆம், விருப்பங்களை தைரியமாக வெளியில் சொல்லுங்கள். இது கூட ஒரு கவிதையில நான் சொல்லியிருந்திருப்பேன். உம், ஒரு பிள்ளைத்தாச்சிக்கு பிடிச்சதை கூட ஆஹ், குழந்தைக்கு காதுல சீல் வரும் அப்படின்னு சொல்லி தான் அவளால் வெளிப்படுத்த முடியும்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அவளோட விருப்பங்களை சொல்லக்கூடாது அப்படின்னே சொல்லி சொல்லி அழுத்தி இந்த சமூகம் கட்டமைச்சிட்டு வருது. ஸோ சுயத்தோட இருங்கள், உங்களுடைய விருப்பங்களை தைரியமாக வெளியில் சொல்லுங்கள் அப்படின்றது தான். நல்லா படிங்க எல்லாரும். அதிரை பண்பலை நேயர்களுக்கு இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்விற்கு வாய்ப்பளித்த அதிரை ஆஹ், பண்பலைக்கு என்னுடைய இனிய நன்றிகள்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM, Adirai FM தொண்ணூறு புள்ளி நான்கு. நமது சமூகம், நமது நலன்.
Imam Shafi School admission for twenty twenty-four to twenty twenty-five is going on. For more information, zero four three seven three two four two five zero six.